Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
கும்பகோணம் பள்ளி தீ விபத்தில் உயிரிழந்த 94 குழந்தைகளின் 20ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் காசிராமன் தெருவில் அமைந்திருந்த ஸ்ரீ கிருஷ்ணா உதவி பெறும் துவக்கப் பள்ளியில் கடந்த 2004ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் தேதி ஏற்பட்ட தீ விபத்தில் 94 குழந்தைகள் தீயில் கருகி உயிரிழந்தனர். இந்த தீ விபத்தில் உயிரிழந்த 94 குழந்தைகளின் 19ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதையடுத்து காசிராமன் தெருவில் தீ விபத்து நிகழ்ந்த பள்ளி முன்பு குழந்தைகளை பெற்றோர்கள் சார்பில் நினைவஞ்சலி கூட்டமும் பாலக்கரையில் உள்ள நினைவு மண்டபத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. தீ விபத்தில் இறந்த 94 குழந்தைகளின் நினைவு தினத்தை வெளிப்படுத்தும் வகையில் இறந்த குழந்தைகளின் படங்கள் அடங்கிய டிஜிட்டல் பதாகை பள்ளி முன்பு வைக்கப்பட்டது. இதற்கு பெற்றோர்கள், அரசியல் கட்சியினர், பொதுமக்கள், பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர்.